பாண்டியன், வெண்ணன் என்றெல்லாம் அவரும் சுந்தர பாண்டியன் என்ற நாமத்தோடு பொறுப்புணர்வோடு இன்றும் ஆட்சி செலுத்துகின்றார்.
प्रियसखीं देवीं नमाम्यच्युतवल्लभां। धनुर्धरायै विद्महे सर्वसिद्ध्यै च धीमहि तन्नो धरा प्रचोदयात्।
அந்த மங்கள நாணை அவர்கள் ஏந்திக் கொண்டு அங்கு இறைவனின் திரு கரத்திலும் திருவடிகளிலும் வைத்து அம்பிகையின் கழுத்தில் அவர்கள் அந்த மங்கள நாணை பூட்ட இருக்கின்றார்கள்.
நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அருள்மிகு மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்திலே இப்பொழுது சொக்கநாத பெருமானானவர் மீனாட்சி அம்பிகைக்கு மங்கள நான் பூட்டும் திருமணதான வைபவமானது நடைபெறுகிறது. ஓம் சுமங்கலி ரியம் வதூரிமாகும்
வதூரிமாகம் சமேத பஸ்யத சௌபாகியமஸ்ய தத்வா யாதாஸ்தம் விபரேதன இமாம் தமிழ்திரமேட்ட சுபத்ராகம் சுபகாங்குரு ததாஸ்யாம் புத்திராணாஜேகே மேகாதசங்கிரதே
புத்திராநாத
सन्त्वा सिञ्चामि यजुषा प्रजामायुर्धनं च
ரோஜனோ ரோஜமான சோபன பமான கல்யாண மாங்கல்யதாரண முகூர்த்த சுபமுகூர்த்த ஸ்திதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து.
शोभनः शोभमानः कल्याणः। शुभमुहूर्तोऽस्तु।
மாங்கல்யதாரண சுபமுகூர்த்த ஸ்திதி பவந்தோ மகாந்தோ அனுகிருண்ணந்து.
பின்னாடி பூக்கூடை நல்லா இழுங்க. பூவை இழுப்பா, பூக்கூடை இழுப்பா.
சுபமுகூர்த்தோஸ்து.
ஓம் சுமங்கலீரியம் வதூரிமாகும் சமேத பஷ்யத.
ஓம் சௌபாகியமஸ்ய தத்வா யாதாஸ்தம் விபரேதன
இமான் त्वमिन्द्रमेध्वः सुपुत्रागुं सुभगाङ्गुरो।
ததாஸ்யாம் புத்திராணாய கபதிமேகாத கிருதீரோஜ.
रोचनो रोचमानः शोभनः शोभमानः कल्याणः।
ஆலவாய் அண்ணலின் திருமண காட்சி.
மாங்கல்யதானம் நடைபெற்று
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே, வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே என்று கன்னியாக இருந்தவள் இன்று தாயாக நமக்கு காட்சி கொடுக்கின்றாள்.
நடைகிறது. இன்று ஆண்டுடன் 100 ஆண்டுகளுக்கு முற்பட்டு சாமிக்கு சமர்ப்பணம் செய்கின்ற தெரிவித்துக் கொள்ளும். 100
அம்பிகைக்கு மங்கள
ஓம்
ஆண்டுகளுக்கு முற்பட்டு நம் முன்னோர்களால் செய்து வைக்கப்பட்ட கற்பூர தட்டின் மூலம் ஒரு கற்பூர ஆரத்தியான நடைபெறுகிறது.
நாணை அங்கு இருக்கக்கூடிய பட்டர்கள் சாத்தினார்கள். அவர்கள் சாத்தியவுடனே அம்பிகையின் திருவடிகளைக் கண்டு அவர்கள் சரணாகதி அடைந்தார்கள்.
யோ வேதாதௌஸ்வர புரோக்தோ வேதாந்தேஜ பிரதிஷ்டிதः த்ரிதலேன பரஸ்த மகேஸ்வரः கௌரீமிமாய சலிலானி தக்ஷத்ரேகபதே திபதே சாச்சதுஷ்பதே.
அங்கு இருக்கும் மக்கள் எல்லோரும் தங்கள் இல்லத்து திருவிழாவைப் போல கண்ணீர் மல்க இரு கரங்களையும் இதோ இந்த பெண் அரசியிடம் வேண்டிக் கொண்டு வணங்குகிறார்கள். இந்த தருணத்தில் இப்பொழுது நாம் புனித அற்புத காட்சியையும் ரசிப்போம். அவரவர்கள் அந்த அங்கு இருக்கும் கற்பூர ஆரத்தியை கண்ணில் ஒற்றிக்கொண்டு இதோ அவர்களுடைய அந்த மங்கள நாணை தாலியை புதுப்பித்துக் கொள்ள இருக்கின்றார்கள்.
ஹர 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 மகாதேவ. தென்னாட்டவர்க்கம் இறைவா போற்றி.
ஆனந்த வாசிக்கலாம் வாங்க.